குர்ஆன் நமக்காக அருளப்பட்டது. நாம் படிப்பினை பெற்று நம் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்வதற்காக அனுப்பப்பட்டது. திருக்குர்ஆனை ஓதுவதும் அதனுடைய பொருள் உணர்ந்து நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டியதும் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை, அவசியமாக செய்ய வேண்டியது. எப்போது நாம் குர்ஆனுடைய விஷயத்தில் பாராமுகமாகி போனோமோ, குர்ஆனை ஓதத் தெரியாத ஒரு சமூகம், குர்ஆனை ஓதத் தெரியாத ஒரு கூட்டம் நம்மிலே உருவாக ஆரம்பித்ததோ, அன்றிலிருந்து நம்முடைய உரிமைகளை, நமக்கு சேர வேண்டிய உரிமைகளை கேட்டு பெற வேண்டிய சமூகமாக, போராட வேண்டிய சமூகமாக, நம்முடைய மதிப்பை இழந்தவர்களாக, மரியாதையை இழந்தவர்களாக இந்த சமூகம், இஸ்லாமிய சமூகம் மாறிப்போனது. பெரிய ஆராய்ச்சி ஒன்றும் தேவையில்லை. தற்போது நமக்கு முன்பிருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து மிகப்பெரிய போராட்ட களங்களை முன்னெடுத்திருக்கிறோம். நம்முடைய உரிமையை பறிக்க அரசாங்கம் முன்னெடுக்கிற போது நாம் அதை எதிர்த்து குரல் கொடுக்கிறோம். இந்த போராட்டமும் இந்த ஆர்ப்பாட்டமும் ஏன் நமக்கு தேவைப்பட்டது என்றால், இந்த திருத்த சட்டம் வந்ததின் காரணத்தினால். திருத்த சட்டம் ஏன் வந்தது? அரசாங்கம் ஏன் கொண்டு வந்தது? ஆயிரம் காரணங்கள் உள்ளுக்குள் இருந்தாலும் வெளியில் சொல்லுகிற காரணம், அரசாங்கம் சொல்கிற காரணம், வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்கக்கூடியவர்கள், வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடியவர்கள் அதிகமாக இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் இவர் அவர் மீது, அவர் இவர் மீது வழக்குகள் பதிந்து வழக்குகளுடைய எண்ணிக்கை அதிகமாகி இவ்வளவு பெரும் பிரச்சனை இதில் இருக்கிறதா, அப்படியானால் நாம் தலையிட்டாக வேண்டும் என்றுதான் வக்ஃபு திருத்த சட்டத்தில் நாங்கள் தலையிட்டிருக்கிறோம் என்று அரசாங்கம் சொல்கிறது. ஏன் இஸ்லாமியர்கள், ஏன் முஸ்லிம்கள் வக்ஃபு சொத்தை ஆக்கிரமிப்பு செய்தார்கள்? வக்ஃபு சொத்தை இஸ்லாமியர்கள் எப்படி அபகரித்தார்கள் என்றால், இஸ்லாமியர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்வின் மீது இருக்க வேண்டிய பயம், இது வக்ஃபு சொத்து, வக்ஃபு சொத்தினுடைய விஷயங்கள் என்ன, இதனுடைய அங்கீகாரம் யார், இது அல்லாஹ்வின் சொத்து, இதில் கை வைத்தால் என்ன ஆகும் என்கிற பயம் முஸ்லிம்களிடத்தில் இல்லாமல் போனதுதான் காரணம்.
நம்மிடத்தில் அந்த பயம் இல்லாமல் போனது நம்மை போராட்ட களத்திற்கு நம்மை தூண்டி இருக்கிறது. சரி, நம்மிடத்தில் ஏன் இந்த பயம் இல்லாம போச்சு? இஸ்லாமியர்களுக்கு மத்தியில், முஸ்லிம்களுக்கு மத்தியில் அல்லாஹ்னு சொன்னா தண்டனை தருவான் என்கிற பயம் இருக்கணும் தானே. நமக்கு மறுமைன்னு ஒண்ணு இருக்கு, மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையில நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் நாம் ஒவ்வொரு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நாம் பதில் சொல்லியாக வேண்டும். இந்த உலகத்தில் நாம் யாரை எப்படி ஏமாற்றினாலும், நாம் எவ்வளவு கெடுதிகள் செய்தாலும், தீமைகள் செய்தாலும், நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும் என்கிற எண்ணம் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கத்தானே வேணும். அது இல்லாமல் போனதனுடைய விளைவுதானே வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்ததில் இஸ்லாமியர்கள் உடன்பட்டிருந்தது. அதன் காரணத்தில் தானே அரசாங்கம் அதில் தலையிட வேண்டியது வந்தது. அரசாங்கம் தலையிட்டதினால் தானே நாம் ஆர்ப்பாட்ட களங்களுக்கும் போராட்ட களங்களுக்கும் முன்னெடுக்க வேண்டியது வந்தது. அப்படியானால் நம்மிடத்தில், இஸ்லாமியர்களிடத்தில், முஸ்லிம்களிடத்தில் மார்க்க கல்வியினுடைய இந்த மார்க்கத்தின் விஷயங்கள் குறித்த விஷயத்தில் மிக மிக சுணக்கமான நிலை, இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வமும் நம்மிடத்தில் மிக மிக குறைவு. என்னதான் எத்தனை ஆண்டு காலங்கள் பயான் செய்தாலும் சரி, எத்தனை ஆண்டு காலங்கள் என்ன நடந்தாலும் சரி, அந்த ஜும்ஆவுல கடைசி நேரத்தில் வரும் கூட்டத்தை மாத்த முடியுதா நம்மளால? ஜும்ஆவுடைய நேரத்திலேயாவது என்ன சொல்லப்படுகிறது என்பதை கேட்கணும் என்கிற ஆர்வம் நம்மிடத்தில் அதிகமாயிடுச்சா? கிடையவே கிடையாது. அந்த 50 பேர் ஒருத்தவங்க இருப்பாங்களே, அவங்க மட்டும்தான் அந்த ஆரம்பத்துல ஒரு 50 பேராவே இருப்பாங்களே தவிர, கடைசியில் அல்லாஹ் அக்பர் சொல்லும் போதோ அல்லது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் சொல்லும் போதோ தான் அந்த 250 பேர் 300 பேர் வருவாங்க. இதை நம்மளால மாத்த முடியல, இது நம்மள்ட்ட மாறல. இஸ்லாமியர்களாகிய நம்மிடத்தில், முஸ்லிம்களாகிய நம்மிடத்தில், இது முக்கியமான நாள் என்று தெரிந்த நம்மிடத்தில் ஜும்ஆவின் அவசியம் நம்மிடத்தில் தெரியாததனுடைய விளைவு, இதனுடைய அகமியம் என்ன, இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இது எவ்வளவு அவசியமானது, ஏன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா, ஏன் மார்க்கம் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஒன்று கூட வேண்டும், எல்லாரும் ஒண்ணு சேரணும், எல்லாரும் ஒரே இடத்திலிருந்து ஜும்ஆவை கொண்டாடணும் என்று மார்க்கம் சொன்னதுக்கு என்ன காரணம்? மற்ற நாட்களில் எல்லாம் எங்கெங்கெல்லாமோ சாதாரணமா தொழுது கொண்டிருக்கிற நாம் ஜும்ஆவில் மட்டும் ஒன்று சேர்ந்து சொல்வதற்கு, ஹஜ்ஜில் ஒன்று சேர்வதற்குண்டான காரணங்கள் என்னன்னா, நமக்குள் கருத்து பரிமாற்றங்கள் ஏற்படணும், நமக்குள் மார்க்க விஷயங்கள் பரிமாறப்படணும், நமக்குள் மார்க்கத்தை பற்றி உண்டான ஞானம் ஊட்டப்படணும், அடிக்கடி நம் சமூகத்தை பற்றி உண்டான, சமுதாயத்தை பற்றி உண்டான, குர்ஆனை பற்றி உண்டான, ஹதீஸை பற்றி உண்டான நம்முடைய வரலாறுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்குள் சொல்லப்படணும். சொல்லப்பட்டால் மட்டுமே, நம்முடைய வரலாறு நமக்கு தெரிந்திருந்தால் மட்டுமே, நம்முடைய மார்க்கம் பற்றி உண்டான ஞானம் நமக்கு இருந்தால் மட்டுமே நாம் உண்மையான முஸ்லிம்களாக வாழ முடியும். உண்மையான முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்தால் எவனிடத்திலேயும் யாரிடத்திலேயும் கையேந்த வேண்டிய சூழலும் வராது. நம் உரிமையை பறிக்கிற தைரியம் எவனுக்கும் ஏற்படாது.